ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் ஏறு தழுவுதல் மற்றும் அகழாய்வுகள் ரெண்டு லெசன் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஏறு தழுவுதல். சங்க இலக்கியத்தில் ஏறு தழுவுதல் பற்றி கூறும் நூல் எது? சங்க இலக்கியத்தில் ஏறு தழுவுதல் பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் கலித்தொகை. கலித்தொகை. அடுத்து தமிழர்களின் வீர விளையாட்டு எது? தமிழர்களின் வீர விளையாட்டு எது? ஆன்சர் ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல். அடுத்து ஏறு தழுவுதல் எந்த நிலத்தில் தோன்றியது? ஏறு தழுவுதல் எந்த நிலத்தில் தோன்றியது? ஆன்சர் முல்லை நிலத்தில். முல்லை நிலத்தில். அடுத்து எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மருப்பு கலங்கினர் பலர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மருப்பு கலங்கினர் பலர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் கலித்தொகை. கலித்தொகை. அடுத்து காளைகளின் பாய்ச்சல் பற்றி கூறும் நூல் எது? காளைகளின் பாய்ச்சல் பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் கலித்தொகை. கலித்தொகை. அடுத்து நீர் எடுப்பவை நிலம் சாடுபவை மாறு ஏற்றுச் சிலைப்பவை மண்டி பாய்பவையாய் என காளைகள் பற்றி கூறும் நூல். நீர் எடுப்பவை நிலம் சாடுபவை மாறு ஏற்று சிலைப்பவை மண்டி பாய்பவையாய் என காளைகள் பற்றி கூறும் நூல். ஆன்சர் கலித்தொகை. கலித்தொகை. அடுத்து மள்ளர் வனப்பு ஒத்தன் என்று முடியும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். மள்ளர் வனப்பு ஒத்தன் என்று முடியும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் கலித்தொகை. அடுத்து ஏறு தழுவுதல் கலித்தொகையை தவிர எந்தெந்த நூல்களில் கூறப்படுகிறது? ஏறு தழுவுதல் கலித்தொகையை தவிர எந்தெந்த நூல்களில் கூறப்படுகிறது? ஆன்சர் புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கண நூலிலும் சிலப்பதிகாரம், பள்ளி இலக்கியம் ஆகிய நூல்களில் கூறப்படுகிறது. புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கண நூல், சிலப்பதிகாரம், பள்ளி இலக்கியம் ஆகிய நூல்களில் கூறப்படுகிறது. அடுத்து எருது கட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை பற்றி கூறும் இலக்கியம் எது? எருது கட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை பற்றி கூறும் இலக்கியம் எது? ஆன்சர் கண்ணுடையம்மன் பள்ளு. கண்ணுடையம்மன் பள்ளு. அடுத்து எருது விளையாடி மரணமுற்றவன் சங்கன் பெயரால் எடுக்கப்பட்ட எருது பொருதார்கல் எந்த மாவட்டத்தில் உள்ளது? எருது விளையாடி மரணமுற்றவன் சங்கன் பெயரால் எடுக்கப்பட்ட எருது பொருதார்கல் எந்த மாவட்டத்தில் உள்ளது? சேலம் கருவந்துறை என்னும் ஊரில். சேலம் மாவட்டம் கருவந்துறை என்னும் ஊரில். அடுத்து காளைப்போர் பற்றிய பெனிகாசன் சித்திரம் எங்குள்ளது? காளைப்போர் பற்றிய பெனிகாசன் சித்திரம் எங்குள்ளது? ஆன்சர் எகிப்து. எகிப்து. அடுத்து காளைப்போர் பற்றிய சித்திரம் கிரீட் தீவில் உள்ள எந்த அரண்மனையில் உள்ளது? காளைப்போர் பற்றிய சித்திரம் கிரீட் தீவில் உள்ள எந்த அரண்மனையில் உள்ளது? ஆன்சர் கினோசஸ். கினோசஸ்.
அடுத்து கூரிய கொம்புகளும் சிலிர்த்த திமில்களும் கொண்ட மூன்று எருதுகளை பலர் விரட்டுவது போன்ற ஓவியம் எங்கு உள்ளது? ஆன்சர் நீலகிரி கோத்தகிரி அருகே கரிக்கையூர். கூரிய கொம்புகளும் சிலிர்த்த திமில்களும் கொண்ட மூன்று எருதுகளை பலர் விரட்டுவது போன்ற ஓவியம் எங்குள்ளது? ஆன்சர் நீலகிரி கோத்தகிரி அருகே கரிக்கையூர். அடுத்து திமிலுடன் கூடிய காளை ஒன்றை ஒருவர் அடக்குவது போன்ற ஓவியம் எங்கு கண்டறியப்பட்டுள்ளது? திமிலுடன் கூடிய காளை ஒன்றை ஒருவர் அடக்குவது போன்ற ஓவியம் எங்கு கண்டறியப்பட்டுள்ளது? மதுரை உசிலம்பட்டி அருகே கல்லூத்து மேட்டுப்பட்டி. மதுரை உசிலம்பட்டி அருகே கல்லூத்து மேட்டுப்பட்டி. அடுத்து திமிலுடன் கூடிய காளை ஓவியம் கண்டறியப்பட்டுள்ள இடம். திமிலுடன் கூடிய காளை ஓவியம் கண்டறியப்பட்ட இடம் தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை அருகே சித்திரக்கல் புடவில். தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை அருகே சித்திரக்கல் புடவில். அடுத்து சிந்து சமவெளி மக்கள் எதை தெய்வமாக வழிபட்டனர்? சிந்து சமவெளி மக்கள் எதை தெய்வமாக வழிபட்டனர்? காளை. அடுத்து சிந்துவெளி அகழாய்வுகளில் கண்டறியப்பட்ட மாடு தழுவும் கல்முத்திரை ஒன்று தமிழர்களின் பண்பாட்டு தொல்லியல் அடையாளமான ஏறு தழுவுதலை குறிப்பதாக கூறியவர் யார்? சிந்துவெளி அகழாய்வுகளில் கண்டறியப்பட்ட மாடு தழுவும் கல்முத்திரை ஒன்று தமிழர்களின் பண்பாட்டு தொல்லியல் அடையாளமான ஏறு தழுவுதலை குறிப்பதாக கூறியவர் யார்? ஆன்சர் ஐராவதம் மகாதேவன். ஐராவதம் மகாதேவன். அடுத்து தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டுள்ள நாடு எது? தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்டுள்ள நாடு ஸ்பெயின். ஸ்பெயின். அடுத்து ஏறு தழுவுதல் எத்தனை ஆண்டுகள் தொன்மையுடையது? ஏறு தழுவுதல் எத்தனை ஆண்டுகள் தொன்மையுடையது? ஆன்சர் இரண்டாயிரம். இரண்டாயிரம். அடுத்து கீழடி எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? கீழடி எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் மதுரை. மதுரை. அடுத்து கீழடி அகழாய்வில் கிடைத்துள்ள பொருட்களில் மிகவும் தொன்மையானது எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது? கீழடி அகழாய்வில் கிடைத்துள்ள பொருட்களில் மிகவும் தொன்மையானது எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி முந்நூறு. ரெண்டாயிரத்தி முந்நூறு. அடுத்து அறிவை விரிவு செய் என்று கூறியவர் யார்? அறிவை விரிவு செய் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாவேந்தர் பாரதிதாசன். பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்து இந்தியாவில் எங்கு முதல் கல்லாயுதம் கண்டுபிடிக்கப்பட்டது? இந்தியாவில் எங்கு முதல் கல்லாயுதம் கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் பல்லாவரம். பல்லாவரம். அடுத்து கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு பல்லாவரத்தில் யாரால் முதல் கல்லாயுதம் கண்டுபிடிக்கப்பட்டது? கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு பல்லாவரத்தில் யாரால் முதல் கல்லாயுதம் கண்டுபிடிக்கப்பட்டது?
Answer Robert Bruce Foote. அடுத்து தொல்லியல் ஆய்வாளர்கள் ரோமானியர்களின் பழங்காசுகளை எங்கு கண்டுபிடித்தனர்? தொல்லியல் ஆய்வாளர்கள் ரோமானியர்களின் பழங்காசுகளை எங்கு கண்டுபிடித்தனர்? ஆன்சர் கோவை. கோவை. அடுத்து ரோமானிய மட்பாண்டங்கள் கிடைத்த இடம். ரோமானிய மட்பாண்டங்கள் கிடைத்த இடம். ஆன்சர் அரிக்கமேடு. அரிக்கமேடு. அடுத்து ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு. ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. அடுத்து மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்று பட்டிமண்டபத்தை பற்றி கூறும் நூல். மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்று பட்டிமண்டபத்தை பற்றி கூறும் நூல் சிலப்பதிகாரம். அடுத்து பட்டிமண்டபத்து பாங்கு அறிந்து ஏறுமின் என்று பட்டிமண்டபத்தை பற்றி கூறும் நூல். பட்டிமண்டபத்து பாங்கு அறிந்து ஏறுமின் என்று பட்டிமண்டபத்தை பற்றி கூறும் நூல் மணிமேகலை. அடுத்து பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியேனையே என்று பட்டிமண்டபத்தை பற்றி கூறும் நூல். பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியேனையே என்று பட்டிமண்டபத்தை பற்றி கூறும் நூல் திருவாசகம். திருவாசகம். அடுத்து பண்ண அரும் கலைதெறி பட்டிமண்டபம் என்று பட்டிமண்டபத்தை பற்றி கூறும் நூல் கம்பராமாயணம் பாலகாண்டம் நகரப்படலம். அதாவது பண்ண அரும் கலைதெறி பட்டிமண்டபம் என்று பட்டிமண்டபத்தை பற்றி கூறும் நூல் கம்பராமாயணம் பாலகாண்டம் நகரப்படலம். அடுத்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என கூறும் நூல். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என கூறும் நூல். ஆன்சர் நன்னூல். அடுத்து நன்னூலை இயற்றியவர் யார்? நன்னூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பவணந்தி முனிவர். பவணந்தி முனிவர். அடுத்து அறிவியலின் இரண்டு வகை என்ன? அறிவியலின் இரண்டு வகை என்ன? வணிக அறிவியல், மக்கள் அறிவியல். வணிக அறிவியல், மக்கள் அறிவியல். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.